முயல் குட்டி கண்டது கேரட் குவியல், மகிழ்ச்சியுடன் குதித்து பிடிக்க முயற்சித்தது. குழந்தை சிரித்துக் கொண்டு, "வா, இன்னும் வேகமாக!" முயல் குட்டி வழுக்கி விழுந்தது—அட, என்ன சிரிப்பு தானே! குழந்தை ஒரு வண்ணத்து பூச்சி பறப்பதை பார்த்தாள். "பிடி முயல் குட்டி, அதை கொண்டு வா," அவள் சொன்னாள். முயல் குட்டி குதித்து ஒரு மரத்தில் மோதிய, இலை விழுந்து எல்லாம் சிரிப்பில் மூழ்கியது. பச்சை புல்வெளியில் குழந்தை மகிழ்ச்சியாக ஆடினாள். முயல் குட்டி சுற்றி குதித்து விளையாட்டை தான் சேர்த்தது. அது வழுக்கி விழுந்ததும் ஒரு குடம் மோதி, குழந்தை சிரித்து, "இது சின்ன சிரிப்பு உண்டாக்கிவிட்டது." முயல் குட்டி மலரை மெல்ல மலர்ந்தது. தூசி பறந்து பசுமை நிறம் சிதறியது. குழந்தை கைத்தட்டி போய் சிரித்தாள். முயல் குட்டியின் முகம் பொம்மையாக மாறியது. முயல் குட்டி ஒரு தண்ணீர் பையை எடுத்து தோட்டம் முழுக்க தண்ணி சிதறியது. குழந்தை, "ஓஹோ, நான் முழுக்க ஈரமானேன்" என்று சிரித்தாள். முயல் குட்டி, "இது மகிழ்ச்சியே" என்று குரல் கொடுத்தது.
குழந்தை ஒரு பிக்னிக் பை எடுத்தாள். முயல் குட்டி வானம் பார்க்க காத்திருந்தது. அது வழுக்கி கீழே விழுந்ததும் குழந்தை சிரித்து, இது போலியோ கனவோ என்றாள்.